பல்வேறு காரணங்களுக்காக தேர்தல் வரலாற்றில் பீகார் தேர்தலை நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். வாக்குரிமையை பத்தி தான் தேர்தல் ஆணையம் கவலைப்படணுமே ஒழிய குடியுரிமை பற்றிய விஷயங்களை தீர்மானிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இல்ல. குடியுரிமை திருத்த சட்டம் அது முன்மொழிந்த தேசிய குடிமக்கள் பதிவேடு, அதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்களோ அந்த ஆவணங்கள் தான் இதுல கேட்கப்பட்டது. எந்த சிஏஏ கூடாதுன்னு நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்ததோ அதை தேர்தல் ஆணையம் கொல்லைப்புற வழியாக அந்த குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தை மீண்டும் எஸ்ஐஆர் மூலமாக கொண்டு வந்திருக்கு. அந்த எஸ்ஐஆர் குறித்து இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படலை. அதாவது கோர்ட்டால உச்சநீதிமன்றத்துல வழக்கு பெண்டிங் இருக்கு. அதுக்குள்ள இவங்க ரெண்டாவது கட்டம்னு கூட கொண்டு வந்துட்டாங்க. தேர்தல் நடத்தை விதிகளை கண்காணித்த விதம் அது நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அணுகுமுறை இருந்ததுங்கிறத நம்ம சொல்ல முடியும். கடந்த காலத்துல Modi என்ன பந்தாடி இருக்காரு, எல்லாரையும் போட்டு கரிச்சு கொட்டி இருக்காரு. என்ன சொன்னாரு, தீபாவளி சமயத்துல எல்லாருக்கும் இனிப்பு அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே கொடுத்துக்கிட்டே போறா மாதிரி இங்க வாக்குறுதியை நீங்க கொடுத்துக்கிட்டே போனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்லாம் ரொம்ப வேகமா ஆக்ரோஷத்தோட பேசியிருக்காரு. வளர்ச்சி நிறைய நடந்திருக்குன்னா அது புள்ளி விவரத்துல வரணும். ஆனா சமூக குறியீடுகள் எதை எடுத்துக்கொண்டாலும் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது பீகார் ரொம்ப பின்னாலதான் இருக்கு. எல்லா விதங்கள்லையும் நவ பாசிச அணுகுமுறை போக்குகளை எப்படி கடைபிடிக்கிறார்களோ தேர்தல் களத்திலும் அதைத்தான் கடைபிடித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமோக்ரஸி நவம்பர் 17, 23 வாரத்துக்கான தலையங்கம். பீகார் தேர்தல் முடிவுகளும் அதன் விளைவுகளும், இதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. சமீபத்துல பீகார் சட்டப்பேரவை தேர்தல்ங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. பல்வேறு காரணங்களுக்காக தேர்தல் வரலாற்றில் பீகார் தேர்தலை நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். பாசிட்டிவான விஷயங்களுக்காக அல்ல, நெகட்டிவான எதிர்மறையான விஷயங்களுக்காக நம்ம பீகார் தேர்தலை பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இப்ப இது பீகார் தேர்தல் மேட்ருக்குள்ள போறதுக்கு முன்னால ஒட்டுமொத்தமாக நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அரசியல் நிர்ணய சபையில ஒரு ஆழமான விவாதம்ங்கிறது நடைபெற்றது. சுதந்திர இந்தியா, நவீன இந்தியா, அதனுடைய அரசியல் நிர்வாக கட்டமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கும்போது அதிபர் தேர்தல் முறை வேண்டாம், மற்ற சிஸ்டம் எல்லாம் வேண்டாம், நாடாளுமன்ற ஜனநாயகம் தான் வேணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாடாளுமன்ற ஜனநாயகம் அப்படின்னு சொன்னா அதனுடைய மையப்புள்ளியாக தேர்தல் ஜனநாயகம்ங்கிறது தான் வரும். தேர்தல் ஜனநாயகம்னு நம்ம பேசினா வாக்குரிமை அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான விஷயம். அதனால அந்த அளவுக்கு நம்ம பேசி வயது வந்த அனைத்து குடிமக்களுக்கும் தவறாமல் வாக்குரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபை விவாதம் ரொம்ப சீரியஸாக நடந்து இந்த முடிவுங்கிறது எடுக்கப்பட்டது. அப்ப வாக்குரிமைன்னு வந்ததுன்னு சொன்னா வாக்காளர்களை முறையாக பதிவு செய்து பட்டியல் வெளியிட வேண்டிய அந்த கடமை உட்பட தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டு இதையெல்லாம் நிறைவேற்றணும், ஒரு நியாயமான சுதந்திரமான தேர்தல் நடத்தணும் என்பதற்காக தேர்தல் ஆணையத்துக்கு மிக கூடுதலான அதிகாரமும் அன்னைக்கு வந்து அரசியல் நிர்ணய சபையால வழங்கப்பட்டது. இந்த பின்புலத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இப்ப நடப்பதுங்கிறது அன்றைக்கு பேசிய விவாதத்தினுடைய சாராம்சத்துக்கு முற்றிலும் முரணாக இருக்குங்கிறத நம்ம அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். அன்றைய விவாதம் பின்னால அரசமைப்பு சட்டம் இதெல்லாம் வந்ததற்கு பிறகு தேர்தல் குறித்து ஒரு ரெண்டு முக்கியமான அம்சங்கள் முடிவாக எடுக்கப்பட்டன. ஒண்ணு வந்து வாக்காளர் பட்டியல், இதை வந்து இறுதிப்படுத்தி வெளியிட வேண்டிய அந்த கடமை என்பது தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கு. அந்த வேலையை அரசியல் கட்சிகள்கிட்ட நம்ம வந்து சாட்டி விடக்கூடாது, அல்லது அரசாங்கம் பார்த்துக்கோன்னு விடக்கூடாது, தேர்தல் ஆணையம் தான் முழுமையாக இந்த பொறுப்பை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையம் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், தனிப்பட்ட வாக்காளர்களுடைய தலையில் அதை சுமத்தக்கூடாது. வாக்குரிமைக்கான அந்த போராட்டம் வாக்காளர்கள் செய்ய வேண்டிய இடத்துல அவங்கள வைக்கக்கூடாது, எல்லாமே நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான முடிவு. அடுத்தது வந்து வயது வந்த அனைத்து குடிமக்களுக்கும்னு இருக்கு. அப்ப வந்து குடிமக்கள் அப்படிங்கிறத எப்படி ப்ரூவ் பண்றது, சிட்டிசன்ஷிப்ங்கிற விஷயம் என்ன அப்படின்னு வரும்போது குடிமக்களுக்கு தான் வாக்குரிமைங்கிறது ஆட்டோமேட்டிக்கான விஷயம். இதுல வந்து குடிமக்கள் இல்லைன்னு டிஸ்பியூட் ஏதாவது வந்ததுன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்த உள்துறை அமைச்சகத்துக்கு எடுத்து சென்று அவங்களோட பேசி செட்டில் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கு. அதனால நீங்க இதை படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா வாக்குரிமையை பத்தி தான் தேர்தல் ஆணையம் கவலைப்படணுமே ஒழிய குடியுரிமை பற்றிய விஷயங்களை தீர்மானிக்கிற அதிகாரம் அல்லது பொறுப்பு அல்லது கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இல்லைங்கிற முறையில தான் இதுல விஷயங்கள் போடப்பட்டிருக்கு. அப்ப இது ரெண்டு தான் அடிப்படையான விஷயம்னு சொன்னா பீகார் தேர்தல்ல இந்த ரெண்டு அடிப்படையான அம்சங்களும் தேர்தல் ஆணையத்தால மீறப்பட்டிருக்கு. டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கறது, எல்லா விவரங்களும் கரெக்டாக இருந்தாலும் ஆவணங்களை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் வாக்காளர் நடத்தி தான் வாக்காளர் பட்டியலை தன்னுடைய பெயரை இடம்பெற செய்ய வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுமையை அவங்க மேல சுமத்தாதன்னு நம்ம சொல்லும் போது இந்த தேர்தல்ல ஒட்டுமொத்த சுமை என்பது வாக்காளர் மேலதான் விழுந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். அதே போல அவங்க கேட்ட டாக்குமெண்ட்லாம் நம்ம நல்லா தெரியும். CAA, குடியுரிமை திருத்த சட்டம், அது முன்மொழிந்த தேசிய குடிமக்கள் பதிவேடு NRC, அதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்களோ அந்த ஆவணங்கள் தான் வந்து இதுல கேட்கப்பட்டது. அதனால இந்த ரெண்டுலையுமே தேர்தல் ஆணையம் அதை வந்து முழுமையாக மீறி நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து வருத்தத்தோட பார்க்க வேண்டியிருக்கு. எந்த CAA கூடாதுன்னு நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்ததோ அதை வந்து தேர்தல் ஆணையம் கொல்லைப்புற வழியாக அந்த குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தை மீண்டும் SIR மூலமாக கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. அப்போ கடைசியில என்ன நடக்குது? தவறுகளை திருத்துவது, வாக்காளர் பட்டியலை திருத்துவது அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒட்டுமொத்தமாக கொத்து கொத்தாக பல லட்சக்கணக்கானவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் பீகார் தேர்தல்ல நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த SIR குறித்து இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படலை. அதாவது கோர்ட்டால உச்சநீதிமன்றத்துல வழக்கு பெண்டிங் இருக்கு. அதுக்குள்ள இவங்க வந்து ரெண்டாவது கட்டம்னு கூட 9 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்கள்னு ரெண்டாவது ஃபேஸ்லயும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் நடந்து கொண்ட இந்த விதத்துல 65 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் பறிக்கப்பட்டதுங்கிறத நம்ம பார்த்தோம், வாக்குரிமை பறிக்கப்பட்டது. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல் இருந்திருக்கும், எவ்வளவு நாள் வேலை வெட்டியை விட்டுட்டு அவங்க வந்து இதுக்காக அலைஞ்சிருப்பாங்க, இது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல வந்து அதிகம் அடிபட்டது யாரு அப்படின்னா விகிதாச்சார அடிப்படையில பெண்கள், அதே போல எல்லை மாவட்டங்கள் பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற விவரமும் நமக்கு முன்னால இருக்கு. இதையும் தாண்டி தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள், அணுகுமுறை இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆளுகிற கட்சிக்கு சாதகமான அணுகுமுறைங்கிறது ரொம்ப தெளிவாக முன்னுக்கு வந்தது. இல்ல ஒரு முக்கியமான விஷயம் வந்து மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட், தேர்தல் நடத்தை விதிகளை கண்காணித்த விதம், அது நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அணுகுமுறை இருந்ததுங்கிறத நம்ம சொல்ல முடியும். தேர்தலுக்கு சில நாட்கள் முன்னதாக அந்த மாநில அரசு ஒரு நலத்திட்டத்தை அறிவிக்குது, முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா. இந்த அடிப்படையில 1 கோடி பெண்களுடைய வங்கி கணக்குல தலா 10,000 ரூபாய் அரசாங்கத்தால கிரெடிட் செய்யப்படுகிறது. மொத்தம் 14,000 கோடி ரூபாய்ங்கிறது நேரடி பணப்பட்டுவாடாவாக வங்கி கணக்கு மூலமாக நடந்திருக்கு. அப்போ இது வந்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு வாக்காளர் தனிப்பட்ட முறையில யோசித்து முடிவெடுப்பதற்கு பதிலாக இந்த தேர்தலுக்கு சில நாட்கள் இருக்கும்போது அறிவிக்கப்பட்ட இந்த அறிவிப்புங்கிறது பெரும்பாலானவர்களுடைய யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவை திசை திருப்பியதுங்கிறத நம்ம சொல்லலாம். இங்க வந்து நம்ம நலத்திட்டம் கூடாது அப்படின்லாம் சொல்ல, நலத்திட்டம் கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா அந்த டைமிங் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். தேர்தலுக்கு சில நாட்கள் முன்னதாக, மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அமலுக்கு வருவதற்கு சில நாட்கள் முன்னதாக இதை வந்து அறிவிச்சது அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்னு பார்க்கணும். அது போல வேற பல நலத்திட்டங்கள், அதாவது வாக்குறுதிகள் அப்படிங்கிறத தேர்தலில் கொடுத்தாங்க. இப்ப தேர்தலில் அரசியல் கட்சிகள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் வந்து நம்ம வேண்டான்லாம் சொல்ல, ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன சுட்டிக்காட்ட வேண்டி இருக்குன்னா, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இப்படி எல்லாம் வாக்குறுதி கொடுக்கும்போது கடந்த காலத்துல Modi என்ன பந்தாடி இருக்காரு, எல்லாரையும் போட்டு கரிச்சு கொட்டி இருக்காரு. என்ன சொன்னாரு, தீபாவளி சமயத்துல எல்லாருக்கும் இனிப்பு அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே கொடுத்துக்கிட்டே போறா மாதிரி இங்க வாக்குறுதியை நீங்க கொடுத்துக்கிட்டே போனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்லாம் ரொம்ப வேகமா ஆக்ரோஷத்தோட பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவரும் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இப்படியான அறிவிப்புகளை தேர்தல் நேரத்துல விடும்போது ஒண்ணும் வாயே திறக்கல. அப்ப வந்து இவங்களுக்குன்னா ஒண்ணு, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வாக்குறுதின்னா அது வேற அப்படிங்கிற முறையில பாகுபாடாகத்தான் இந்த விஷயத்த Modi பார்த்திருக்காரு. ஏற்கனவே என்ன பேசிட்டு இருக்கோம், இந்த விஷயம் நடக்கக்கூடாதுங்கிறதான் ஒரு டிபேட் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்து எப்ப அறிவிப்பீங்கன்னு ரூலிங் பார்ட்டிக்கு நல்லா தெரியும். அதை அறிவிக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னால நீங்க வந்து இதை சொல்லிடுவீங்க. அல்லது வேற என்னன்னா ஏற்கனவே அறிவிச்சதுனால இது வந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நலத்திட்டம், ஆன்கோயிங் ப்ராஜெக்ட், ஆகவே இதுக்கு கொடுத்தா பரவாயில்ல, முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் நிறுத்தி வச்சிருவாங்க. அப்ப எதிர்கட்சிகள் நாம போய் என்ன சொல்லுவோம், இது வந்து ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டுங்க, இதை ஏன் கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்கன்னு. அப்ப எதிர்கட்சிகளுக்கு ஒரு பதில், ஆளுகிற கட்சிக்கு வேறு ஒரு பதில்ங்கிற இந்த பாகுபாடு தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக தெளிவாக வந்தது. இன்னொன்னு, தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது என்டிஏ கூட்டணி பெருவாரியான வெற்றியை பெற்றிருக்கு. கார்பரேட் ஊடகங்கள்லாம் ஊதி தள்ளிட்டு இருக்காங்க. அதாவது நிதிஷ்குமார் அரசாங்கம் அதனுடைய ஆட்சியில பீகார்ல வந்து முன்னேற்றங்கள், டெவலப்மெண்ட்ஸ் வந்து நிறைய நடந்திருக்கு, வளர்ச்சி வந்து நிறைய நடந்திருக்கு, அதனால்தான் வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. வளர்ச்சி நிறைய நடந்திருக்குன்னா அது வந்து புள்ளி விவரத்துல வரணும். ஆனா வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அதே போல கல்வி, ஆரோக்கியம், ஊதியம், வருமானம், இப்படி சமூக குறியீடுகள் எதை எடுத்துக்கொண்டாலும் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது பீகார் வந்து ரொம்ப பின்னாலதான் இருக்கு. அப்ப நிதிஷ்குமார் அரசாங்கம் எடுக்கக்கூடிய வளர்ச்சிக்கான நடவடிக்கை வந்து இந்த புள்ளி விவரங்கள்ல ரிஃப்ளெக்டே ஆகலையே, பிரதிபலிக்கவே இல்லையே, பல மாநிலங்களுக்கு பின்னாலதானே பீகார் இருக்கு. அப்ப எதை வச்சு ஓட்டுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்னாலதான் ஓட்டு. ஆனா கார்பரேட் ஊடகங்கள் அதை மூடி மறைத்து வளர்ச்சியின் காரணமாக மக்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவர்களே வாக்களித்தார்கள்னு ஒரு கட்டுக்கதையை, புனைகதையை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறதையும் நம்ம இதுல சேர்த்து பேசணும். இப்ப இந்த வெற்றிக்கு காரணம்ங்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம பிரதானமா வைக்க முடியாது. சாதிகளை உபசாதிகளை அவர்கள் பக்கம் இழுத்து கொள்வதற்கான முயற்சிகள், இந்த சோசியல் இன்ஜினியரிங்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், அந்த முயற்சி. அதே போல பிரதமர் Modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் தேர்தல் பிரச்சாரத்துல மதத்தை மையப்படுத்தி எதிர்கட்சிகள் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவல்காரர்களை அவர்கள் பக்கம் வைத்துக் கொள்கிறார்கள்னு இஸ்லாமிய சமூகத்தை இழுத்து ஒரு வெறுப்பு அரசியலை, வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னிறுத்தியது அப்படிங்கிறதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம சேர்த்து தான் பார்க்கணும். ஏராளமான பணம் செலவழிக்கப்பட்டது, அதனால பணபலம் அப்படிங்கிறதும் இதுல ஒரு முக்கியமான காரணம். அதனால இதெல்லாம் சேர்த்து தான் ஆளும் கட்சி கூட்டணிக்கு இந்த வெற்றிங்கிறது கிடைச்சிருக்கு. அதே சமயம் இந்தியா பிளாக் எதிர்கட்சிகள் அவங்களுடைய மகாகட்பந்தன் கூட்டணி, அதுல ஒன்றும் தவறே இல்லைன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது. அதுலயும் வந்து அவங்க மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை வலுவாக முன்னிறுத்த தவறி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ரெண்டாவது, ஒரு BJP ஆளுங்கட்சி அதை வந்து பின்னுக்கு தள்ளணும்னா எந்த அளவுக்கு ஒற்றுமையும் ஒருங்கிணைந்த ஏற்பாடும் இவங்க மத்தியில இருக்கணுமோ அதுலயும் ஒரு பலவீனம்ங்கிறது இருந்தது. இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் 33 தொகுதிகளில் போட்டியிட்டு 3 தொகுதிகளில் தான் CPI-ML 2, CPM 1 அப்படிங்கிற விதத்துல தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா அந்த உழைப்புங்கிறது சாதாரணமானதல்ல. ஆனா அந்த உழைப்பு முழுக்க வாக்குகளாக வெற்றியாக மாறல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆழமான ஆய்வுங்கிறது தேவைப்படுது. இப்ப எதிர்காலத்துல நம்ம வந்து BJP கூட்டணியை பின்னுக்கு தள்ளணும்னு சொன்னா ஒரு ஒரு குறுகிய கால அணுகுமுறைங்கிறது போதாது, குறுக்கு வழியும் எதுவும் கிடையாது. மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்காக உழைப்பது, மக்களை அரசியல் படுத்துவது, எதிர்கட்சிகள் மத்தியில் இருக்கக்கூடிய திட்டத்தை மக்களுக்கு கொண்டு செல்வது, இடதுசாரிகளுடைய மாற்று அரசியலை, மாற்று பொருளாதார கொள்கைகளை முன்னிறுத்துவது, ஆளுகிற கட்சி கூட்டணி இவர்களை அம்பலப்படுத்துவது, இதெல்லாம் வந்து நம்ம கம்பைண்டா செய்யும் போதுதான் மக்கள் மத்தியில ஒரு பாசிட்டிவான இஃபெக்டுங்கிறது வரும். இல்லைன்னா இந்த ஹிந்துத்வா கார்பரேட் கூட்டணி அவர்கள் செய்யக்கூடிய தில்லுமுல்கள் தான் வந்து மேலோங்கி வரும். எல்லா விதங்கள்லையும் வந்து நவ பாசிச அணுகுமுறை போக்குகளை எப்படி கடைபிடிக்கிறார்களோ தேர்தல் களத்திலும் அதைத்தான் கடைபிடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.